ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. அயலி சீரியலில் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? செம்மையான அப்டேட் வந்துட்டுருக்குங்க. அதாவது வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இந்திராணி வந்து அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வந்து அயலியும் சிவாவும் வந்து ஏற்றுக்கல. இல்லை மேடம், பணத்துக்காக நாங்கள் வந்திருந்தாங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட பொண்ணை காப்பாற்றும் போது அந்த பணத்தை வாங்கிட்டு போயிருப்போம். நாங்கள் வந்து ஒரு உண்மை இருக்குது மேடம், அது கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். கண்டிப்பாக வந்து சிவாவுக்கு அவனோட அப்பா கிடைச்சி ஆகணும் மேடம். சிவா வந்து லைஃப் லாங் வந்து தனியாக இருக்குது. ஆனால் வந்து அவனை அப்பா இல்லாமல் வந்து அவனை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் சிவாக்காக ஏதாவது என்னோட ஹஸ்பண்ட்காக வந்து நான் ஹெல்ப் பண்ண போகிறேன் மேடம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்து இந்திராணி வந்து என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கிங்கன்னு சொல்லிக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அயலிக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோன் பார்த்தா அங்கே ஆஃபீஸ் ரெண்டு ஃபோன் வருது. அந்த போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து இன்றைக்கி வந்து ஜாமீன் கையெழுத்து போட வர்றான், இது மாதிரி வந்து அவன் வந்து கபிலன் வந்து ஜாமீன் கையெழுத்து போட வர்றான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து அயலி அப்படியே சாக்காகிறாங்க. கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் இந்த வீட்டிலேருந்து வெளியில் போகணும், வெளில போகிறதுக்கு ஏதாவது காரணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்து ரிசப்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சிவாவும் அயலியும் சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து ரொம்ப வந்து ரித்திகா வந்து பார்க்குறாங்க. ரித்திகா பார்த்துட்டு இவங்கெல்லாம் வந்து வெளியில் போகிறாங்களா, நான் மட்டும் வெளியில் போகாமல் இருக்கேன், இப்படி கல்யாணம் பண்ணாங்களே வெளியில் போய் சுற்றுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே யோசிக்கிறாங்க. அப்புறம் வந்து அங்கே ரூமில் பார்த்தீங்கன்னா வந்து கபிலா வந்து இன்னைக்கு எப்படியும் வந்து வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படியும் வந்து வெளியில் போய் ஆகணும், ஆனால் அக்காவை நம்ம வெளியே விட மாட்டாங்களே, கல்யாணம் முடிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படி இப்படி நம்மளை ஏதாவது சொல்லி தடுத்துருவாங்க, நம்ம என்ன பண்ணதுனே தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்பவே வந்து இவர் வர்மா இந்த வெளியில் போனால் வர்மா வீட்டில் இருந்து அக்கா என்ன தான் நான் பண்ணுவேன்னு தெரியல, எனக்கு அப்படியே பைத்தியமே பிடிச்சிடுறது அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணது கூட என்ஜாய் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து வர்மா வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு இவன் மெசேஜ் வேறு பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. மோதிர தடை இருக்க பொண்ணு தான் வந்து போலீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் அந்த மோதிரம் வந்து யார் வந்து போட்டிருக்காங்களோ இந்த மோதிர தடை வந்து யார் இந்த இவன் நடித்தவனுக்கு தான் இருக்குது. அப்போ வந்து யார் வந்து அந்த பொண்ணுன்னு சொல்லி பாரு, செக் பண்ணி, இதை விட உனக்கு குழு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வர்மா வந்து கட் பண்ணிடுவாங்க. அப்போ வந்து வந்து யோசிச்சுட்டு இருக்கும் போதே வந்து ரித்திகா வருவாங்க. ரித்திகா வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக செம்மையாக பேசுவாங்க கபிலன்கிட்ட. கபிலன்கிட்ட பேசும்போது என்ன ரித்திகா நீ பண்ணுவ, என்னோட சூழ்நிலை புரியல ரித்திகா உனக்கு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நம்மளும் வெளியே போகலாமான்னு கேட்கும்போது இல்லை நான் எனக்கு இப்போ கொஞ்சம் தலைவலிக்கு ரித்திகா, என்னோடய ஃப்ரெண்டு வேறு வந்துடுவான், அவனை பார்க்கணும், அதனால நாளைக்கு போகலாமான்னு சொல்லும்போது மட்டும் இப்போல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்க மட்டும் வெளியில் போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை டார்லிங் வெளியில் போகலாம் டார்லிங் சொல்லி ரொம்பவே செல்லமாக பேசுவாங்க. ரெண்டு பேத்துக்கு அந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ரெண்டு அப்போ வந்து கரெக்டாக வந்து அந்த மோதிரத்தை வந்து மோதிரம் ஞாபகம் வருது. மோதிரத்தை வந்து பார்த்துறாங்க கபிலன். பார்த்ததுக்கப்புறம் வந்து ஐயோ ரித்திகா தான் போலீஸா, ரித்திகா தான் போலீஸா, இவ போய் போலீஸா, இவ்வளோ போலீஸுன்னு சொல்லி ரொம்பவே வந்து பயப்படுவாங்க. ஏன்னா அந்த ரிங்கை பார்த்ததுக்கப்புறம் வந்து ரொம்பவே வந்து குழம்பிடுவார். அது மட்டும் இல்லாமல் வந்து ரித்திகா போலீஸா, இந்த ரித்திகாட்ட வந்து எங்கே ரித்திகா அந்த ரிங்கு வாங்கினீங்க, எங்கே வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. விசாரிச்சதுக்கப்புறம் தான் தெரியும் என்னோட அம்மா போட்டது ரொம்ப நாளாக வந்து நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து போட்டு வந்து மோதிரம் ரொம்ப நாளாக கையில் போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணுமான்னு கேட்க இல்லை ரித்திகா எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் ரித்திகா கையில் மோதிரத்தை பார்த்ததுக்கப்புறம் வந்து ரொம்பவே சாக்காயிருவாங்க. ரித்திகா தான் போலீஸாக நிற்பாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அயலியும் சிவாவும் வந்து ரொம்பவே வந்து கபிலனை தேடி போவாங்க. இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.